இன்றைக்கி நம்ம ஈஸியாக ஃபாஸ்ட்டாக ஒரு பாஸ்தா செய்ய போகிறோம். என்கிட்ட ரெண்டு விதமான பாஸ்தா இருந்தது. அதை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்துக்கிட்டோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு தக்காளி, மிளகாத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் மல்லி புதினா, ஒரு குடமிளகா, தயிர். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க குடமிளகாயை பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பாஸ்தா செய்ய குக்கரை யூஸ் பண்ணிக்கிறோம். குக்கர் அடுப்பில் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்திக்கிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க பேஸ்ட்டை சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா பொருட்களையும் சேர்த்திக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மல்லி புதினாவை சேர்த்திக்கலாம். கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கொடமிளகாயையும் சேர்த்திக்கலாம். அதையும் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறோம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கிறோம். அதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தாவை நல்லா கழுவிட்டு அதையும் ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரை குக்கர் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது டேஸ்டான சூப்பி பாஸ்டா ரெடி. நம்ம லிட்டில் சிங்கத்துக்கு சர்வ் பண்ணிடலாமா? இதை ஃபாஸ்ட்டாகவும் செய்யலாம், ஈஸியாகவும் செய்யலாம். நல்லா கொதிக்குதுன்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வாயில போட்டான். அங்கே பாருங்க எவ்வளோ கஷ்டப்படுறான்னு. சூடாடுற வரைக்கும் பொறுனா பொறுக்காம சாப்பிட்றான் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.